இப்போ தான் நம்ம கடைக்கு மல்லிப்பட்டினத்துலேருந்து நண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த நண்டு அவ்வளோ ருசியாக இருக்கும். சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தது பெரிய இறாலுங்க. இது எக்ஸ்போர்ட் இறாலு. நம்ம கடைக்கு இன்றைக்கி எக்ஸ்போர்ட் இறாலும் வந்திருக்கு, சின்ன இறாலும் வந்திருக்கு உங்களுக்கு. இது நல்லா பெருசு, உங்களுக்கு கையில் எடுத்து காமிச்சுன்னா தெரியும். இது சின்ன இறாலுங்க. இது விலை கம்மி. அதுவும் இன்றைக்கி ரொம்ப விலை கூடலாம் இல்லைங்க. இன்றைக்கி எல்லாமே விலை கம்மி தான். அடுத்தது காளாங்க. இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்திருக்கிறதெல்லாம் வேதாரண்யம் காளா. இது பொடி காளா. இது வந்து விலை கம்மிங்க. இது எல்லாம் 300 கிராம் சைஸு. அடுத்தது இது சடையங்கொடுவா. இது வந்து கருப்பு கொடுவான்னு சொல்லுவாங்க. இதோட டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. சமைக்கிறதுக்கு கழுவும் போது லைட்டாக லெமனை புழிஞ்சு ஊற்றிட்டு கழுவிட்டு வறுத்து சாப்பிட்டிங்கன்னா முள்ளே இருக்காதுங்க. அடுத்தது நம்மளுக்கு வேதாரண்யம் காளாங்க. இன்றைக்கி காளா கொண்டாந்து குவிச்சாச்சுங்க. கண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. நம்ம வேதாரண்யம் காளா பார்த்தே ரொம்ப காலமாகுது. இதெல்லாம் குழம்பு வறுவல் எல்லாத்துக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அடுத்தது நெத்திலி. இன்றைக்கி நெத்திலி எல்லாம் அப்படி சைஸாக தாங்க வந்திருக்கு. இன்றைக்கி வகை வகையாக இருக்குது. மீன், நண்டு, இறால் எல்லாமே எது வேணால் நீங்கள் வாங்கி சமைச்சு சாப்பிட்லாங்க. நெத்திலி எல்லாம் பாருங்கள் பொரிச்சோம்னா. அடுத்தது சங்கரா. சங்கராலே இன்றைக்கி வெரைட்டி வந்திருக்குங்க. நம்மளுக்கு எப்பயோ ஒரு இது 1 2 உங்களுக்கு கலந்து வந்திருக்கு. வயிறில் ஒரு கோடு வரும், கண்ணில் ஒரு கோடு வரும். இருக்கிற சங்கராலே அது அவ்வளோ சுவையாக இருக்கும். அடுத்தது நார்மலாக நம்மளுக்கு வர பிங்க் சங்கராவும் இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக எப்படி பள பளன்னு இருக்குது பாருங்கள் நீங்கள் சங்கராலாம். அடுத்தது தேங்காய் பாறைங்க. தேங்காய் பாறையும் இருக்குது இன்றைக்கி நம்மள்கிட்ட, மஞ்சள் பாறையும் இருக்குங்க. அடுத்தது வெள்ளைக்கிழங்கா. பெரிய வெள்ளைக்கிழங்காவும் இருக்குது, சின்ன வெள்ளைக்கிழங்காவும் இருக்குது. அடுத்தது சின்ன வஞ்சரம் தான். ஆனால் இன்றைக்கி விலை ரொம்ப கம்மி. எவ்வளோ ஸ்டிஃபாக இருக்குது பாருங்கள். வஞ்சரமும் இன்றைக்கி கொண்டாந்து குவிச்சாச்சுங்க. அடுத்து கரவுளி. இது ஷீலா, எல்லோ டெயில் ஷீலாவோட குட்டி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். இன்றைக்கி வாலெல்லாம் பாருங்கள், அப்படியே தங்கம் மாதிரி மின்னுதுங்க இன்றைக்கி இந்த மீன். ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு நம்மளுக்கு இது. அடுத்தது வெலை மீனுங்க. சின்ன வெலை மீனும் இருக்குது நம்மள்கிட்ட, பெரிய வெலை மீனும் இருக்குது. இன்றைக்கி என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க.